நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை கூறி இந்த நாளின் தியானத்திற்கென்று உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி 23ஆம் சங்கீதம், சங்கீதம் 23, தியான வசனம் 5ஆம் வசனம், 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். மற்றும் 133ஆம் சங்கீதம் 2-3 வசனங்கள். சங்கீதம் 133 2 மற்றும் 3ஆம் வசனங்கள். அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்களின் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அபிஷேகிக்கும் ஆயன் நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அவருடைய அபிஷேகம் மகா சிறப்பானது, மேன்மை உள்ளது என்பதை நாம் தியானித்தோம். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தில் பல்வேறு சிறப்பான மேன்மையான மாட்சிமையான அனுபவங்கள் உண்டு என்பதையும் நாம் பார்த்தோம். கடந்த நாளிலே 3 காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். ராஜாக்களாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார், ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணுகிறார், தெரிந்து கொள்ளப்பட்டு பரிசுத்த ஜாதியாக அவருக்கு சொந்தமான ஜனமாக நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஆவியானவர் நம்மை அபிஷேகிப்பதற்கான காரணம் அங்கே 3 கிரியைகள் சொல்லப்படுகின்றன. ஆவியானவருடைய அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்படுகிறது? 3 காரியங்களுக்காக, 3 கிரியைகள். இந்த அபிஷேகம் 3 கிரியைகளை செய்கிறது. அதைத்தான் 133ஆம் சங்கீதம் 2 மற்றும் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். முதலாவதாக, அபிஷேகமானது தலையின் மேல் வருகிறது என்பதாக பார்க்கிறோம். அபிஷேக தைலம் தலையின் மேல் ஊற்றப்படுகிறது, தலையின் மேல் ஊற்றப்படுகிறது. இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், தலையின் மேல் என்று சொல்லுகின்ற பொழுது சிந்தனையின் இருப்பிடத்தை குறிப்பிடுகிறது. சிந்தனையின் இருப்பிடம். என்னுடைய சிந்தனை என் தேவனுக்கு ஏற்றபடி இருக்க வேண்டும் என்பதற்காக, என்னுடைய மனதும் மாமிசமும் என்னை மேற்கொள்ளக்கூடாது என்பதற்காக சிந்தனையை சிறைப்பிடிக்கும் பரிசுத்த ஆவியானவர் என் தலையை அவர் எண்ணெயால் அபிஷேகிக்கிறார். என்னுடைய சிந்தனையை அவருடைய ஆளுகைக்குள்ளாக வைக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவதாக நம்முடைய சிந்தனையை ஆண்டவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். சிந்தனைகள் முதலாவதாக அபிஷேகிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகிறார். அபிஷேகிக்கப்பட என்று சொல்லுகின்ற பொழுது மறுரூபமாக்கப்பட, என்னுடைய சிந்தனை மறுரூபமாக்கப்பட்ட சிந்தனையாக இருக்கிறதா? கிறிஸ்துவுக்கேற்ற சிந்தனை, கிறிஸ்துவின் பரிசுத்தத்திற்கேற்ற சிந்தனை, கிறிஸ்துவின் சாட்சியாக ஜீவிப்பதற்கேற்ற ஒரு சிந்தனை, கிறிஸ்துவை அறிவிப்பதற்கான சிந்தனை, கிறிஸ்துவை பிரதிபலிப்பதற்கான சிந்தனை என்னிடத்திலே காணப்படுகிறதா? பவுலடிகளார் சொல்கின்ற பொழுது கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்லுகிறார். என்னுடைய சிந்தை, என்னுடைய எண்ண வாழ்க்கை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய புத்தி வாழ்க்கை முதலாவதாக என் ஆண்டவராலே அபிஷேகிக்கப்பட வேண்டும். என் ஆண்டவராலே தொடப்பட வேண்டும். என் ஆண்டவருக்கு உகந்த மறுரூபமாக்கப்பட்ட ஒரு நிலைக்குள்ளாக நான் வர வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆம், அபிஷேகத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கம் நம்முடைய சிந்தனைகளை மறுரூபப்படுத்துவதே என்பதை தேவ பிள்ளைகளிலே பலர், நம்மிலே அநேகர் அதை உணர்கிறதே இல்லை. ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் நம்மை அபிஷேகிப்பதனுடைய பிரதான நோக்கம் நாம் கிறிஸ்துவின் சிந்தையை அணிந்தவர்களாக, மறுரூபமான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். மறுரூபமாக்கப்படுகிற அந்த வாழ்க்கை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய அனுபவமாக இருக்கிறதா? சற்று நாம் யோசித்து பார்ப்போம். என்று என் தேவனாலே நான் மறுரூபமாக்கப்பட்டவனாக இருக்கிறேனா? இல்லை என்றால் ஏதோ ஒரு பழக்க தோஷத்திற்காக நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்ததினாலே கிறிஸ்தவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லுவோம் என்றால் பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையாகும். நீங்களும் நானும் கிறிஸ்துவின் சிந்தையை அணிந்தவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவனுடைய சிந்தை என்ன? தாழ்மையின் சிந்தை. கடைசி மட்டும் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். இன்று நீங்களும் நான் கிறிஸ்துவின் சிந்தை அணிந்திருக்கிறோம் என்றால் கிறிஸ்து என்னிலே எதிர்பார்க்கின்ற அவருடைய கட்டளைகளை நான் கை கொள்கிறவனாக இருக்க வேண்டும். அவருடைய தாழ்மையான சிந்தையை குறித்து வாசிக்கிற நாம் எந்த அளவு தாழ்மையோடு இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் எண்ணி பார்த்ததுண்டா? நாம் எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு பிரீதியாய் நாம் தேவனிடத்திலே காணப்பட்ட அந்த தாழ்மையான சிந்தையை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். யாராவது நம்மை பற்றி குறைவாக பேசினால் நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது என்பதையும், நான் எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு படித்தவன், எவ்வளவு ஆள் திரட்சி உடையவன், எத்தனை அதிகாரமுடையவன், என்னை இவ்விதமாக சொல்லிவிட்டார்களே என்று சொல்லுகின்ற நான் எல்லாரை விட பெரியவன் என்கிறதான அந்த எண்ணம் என்னுடைய மனதிலே இருக்கிறதா? என்னுடைய சிந்தனையிலே காணப்படுகிறதா?
நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாம் அவ்விதமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது தான் நம்முடைய தாழ்வினுடைய அளவுகோல் நமக்கு என்ன என்பது தெரியும். நம்முடைய தாழ்வு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக தன்னுடைய உரிமையை விட்டு கொடுத்து சிலுவையின் மரணபரியந்தம் தன்னை தாழ்த்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போன்று நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்கவும் தாழ்த்தவும் சேவை செய்யவும் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஊழியம் செய்வதை விட வல்லமையையும் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் புகழையும் அதிகமாக நீங்களும் நானும் விரும்புகிறோமா? யோசித்து பார்ப்போம். ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிற நாம், ஊழியத்திலே பணி செய்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துகிற நாம் எதற்காக இந்த ஊழியத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம்? வல்லமை, அதிகாரம் இவைகளை நான் வெளிப்படுத்துவதற்காகவா? ஊழியத்திற்காக நமது திறமைகளை, நேரத்தை, பொருட்களை தியாகமாக கொடுப்பதற்காகவா? என்னை நான் தருகிறேன் நாதா, என்னையே நான் தருகிறேன், உம்மை நீர் எனக்கு தத்தமாய் தந்தீர், உம்மையே மகிமைப்படுத்தும்படியாக என்னையே நான் உமக்கு தருகிறேன். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே நம்மிலும் இருக்க கடவது என்பதாக பவுலடிகளார் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறது. உங்களுடைய என்னுடைய தனிப்பட்ட வாழ்விலே நமக்கு ஒரு அனுபவமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால், அந்த அபிஷேக தைலம் ஆரோனின் தாடியிலே வடிவதாக நாம் வாசிக்கிறோம். அது ஆரோனின் தாடியிலே வடிவதாக நாம் பார்க்கிறோம். தாடியில் மாம்சம் இல்லை. நம்முடைய சிந்தனைகள் மறுரூபமாக்கப்பட்ட பின்பாக, அதாவது நம்முடைய புத்தி, நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனை வாழ்க்கைகள் இவை எல்லாம் ஆண்டவரால் மறுரூபப்படுத்தப்பட்ட பின்பு நம்மை மாம்சீகம் தொற்றிக்கொள்வதே கிடையாது. மாம்சீகம் அறவே இல்லாத ஒரு ஜீவியத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்கிறோம். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக நீங்களும் நானும் இருக்கிறோமா? என் ஆண்டவருடைய தைலம், என் ஆண்டவர் என்னை அபிஷேகித்தது மாம்சத்திலிருந்து விடுபடும்படியாக, மாம்சத்திற்கேற்றவைகளை சிந்தியாமல் ஆவிக்கேற்றவைகளை சிந்திக்கும்படியாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் அபிஷேகித்திருக்கிறார். மாம்சத்திற்குரியவன் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறான், ஆவிக்குரியவனோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய யோசனைகள் மறுரூபமாக்கப்பட்ட தேவனுடைய சிந்தையை அணிந்து கொண்ட பிள்ளைகளாக நாம் ஆண்டவரை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஆம், தாடியிலே ஊற்றப்படுகின்ற ஒரு அனுபவம், மறுரூபமாக்கப்பட்ட ஒரு வாழ்வு. இனி என்னிலே மாம்சிகம் இல்லை, மாம்ச செயல்பாடுகள் இல்லை, மாம்சத்திற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், மாம்சிக எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் என் வாழ்க்கையிலே இடமில்லை. தேவனுடைய ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் என்னை நடத்துவார் என்று சொல்லுகின்ற அந்த இயல்புக்குள்ளாக நீங்களும் நான் வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக நாம் அங்கே பார்க்கிறோம், அந்த பின்பு அந்த அபிஷேக தைலமானது ஆரோனுடைய அங்கிகளில் இறங்குவதாக நாம் வாசிக்கிறோம். அங்கிகள் என்பது நம்முடைய சுபாவத்தை குறிக்கிறது.
நம்முடைய சுபாவம் எதை வெளிப்படுத்துகிறது? ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நான் என்னை உயர்த்துகிறவனாக இருந்தேன். ஆனால் ஆவியானவருடைய நிறைவை நான் பெற்ற பின்பாக, அபிஷேகிக்கும் ஆயனனை அபிஷேகித்த பின்பாக என்னுடைய சுபாவம் மாறுகிறது. நான் என்னை அல்ல, தேவனை உயர்த்துகிறேன். நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்று சொல்லி நான் என்னை அல்ல, என் தேவனை நான் உயர்த்துகிறேன். என் ஆண்டவரை நான் மகிமைப்படுத்துகிறேன். சஞ்சலத்தின் ஆவியும் முறுமுறுப்பின் ஆவியும் என்னுடைய வாழ்க்கையிலே இருந்தது. ஆனால் இப்பொழுதோ நான் ஆனந்த தைலத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த அனுபவத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோமா? 45ஆம் சங்கீதம் 7வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிற உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். ஆனந்த தைலம், கிறிஸ்துவை போன்று அவரை பின்பற்றுகிற நீங்களும் நானும் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கின்ற பொழுது ஆனந்த தைலம் நமக்கு கிடைக்கிறது. ஆனந்த தைலம். ஆம், எதை குறித்து நான் கலங்கி கொண்டிருந்தேன், முறுமுறுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுதோ ஆனந்த தைலத்தினால் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன். என் ஆண்டவர் என்னை மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினால் நிரப்பியிருக்கிறார். தீயதான வாசனைகள் சூழ்ந்தவனாக நான் காணப்பட்டேன். ஆனால் இன்று கிறிஸ்துவின் தூய அன்பு வழிந்தோடுகிற ஒரு வாசனை உள்ளவனாக நான் காணப்படுகிறேன். கிறிஸ்துவின் அன்பு அத்தகையது. அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார், என்னை நேசிக்கிறார். மேலும் அவர் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டுள்ளார். உன்னையும் என்னையும் பரிசுத்த ஆவியினாலும் மகிழ்ச்சியினாலும் நிரப்புகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, கிறிஸ்துவின் சிந்தையை நாங்கள் அணிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய எண்ணம் எங்களுடைய கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, மாம்சத்திற்கு புறம்பான ஒரு வாழ்க்கை, எங்கள் ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, இவைகளை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்பதற்காக அபிஷேகித்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அபிஷேகத்திலே நாங்கள் நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரை, எந்நாளும் கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட ஆண்டவரே, நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை சேவிக்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.